திருமெய்யம் தொண்ணூற்றி ஐந்தாவது திவ்ய தேசம். உய்யவந்த நாச்சியார் சமேத சத்தியகிரி நாதன் என்கிற சத்தியகிரி மூர்த்தி பெருமாளே நமக. இந்த திருத்தலம் மிகவும் தொன்மை வாய்ந்த திருத்தலத்தில் ஒன்றாக கருதப்படுதுங்க. இந்த திருத்தலத்துக்கு ஏழு முக்கியமான சிறப்புகள் இருக்குங்க. இந்த தலத்தில் வந்து இருக்கக்கூடிய பெருமாள் சத்தியமூர்த்தி பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சத்தியகிரி, சத்திய புஷ்கரணி, சத்தியக்ஷேத்திரம், சத்தியவனம், சத்தியபுரம், சத்திய விமானம் அப்படிங்கிற எல்லாமே சத்தியம் சத்தியம்னு வரக்கூடிய இந்த ஏழு சிறப்புகளையும் ஒன்றாக அமைஞ்ச திவ்ய தேசம் இந்த திருமெய்யம் அப்படிங்கிற திவ்ய தேசம்ங்க. இந்த திருத்தலத்தில் சத்தியமூர்த்தி திருமெய்யர் அப்படின்னு இரண்டு மூலவர்கள் இருக்கிறாங்க. சைவ வைணவ ஒற்றுமைக்கு அருகருகே அமைந்த சத்தியகிரீஸ்வரர் கோவிலும் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவிலும் இதுக்கு வந்து சாட்சியாக இருக்கிறாங்கங்க. அந்த காலத்தில் ஒரே வழியிலேயே போய் பெருமாளையும் சிவபெருமானையும் தரிசிக்க மாதிரியான அமைப்பு இந்த கோயிலில் இருந்திருக்குங்க. திருமயத்தின் விஷ்ணு கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பு இங்கே என்ன அப்படின்னா, இந்த கோயில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலை விட பழமையானது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது காரணமாக இதற்கு ஆதிரங்கம் அப்படின்னு இன்னொரு பெயரும் சொல்லி அழைக்கிறாங்க. சத்திய மகரிஷி முன் தோன்றி இங்கே பெருமாள் வந்து காட்சி தந்த தலமாக இந்த தலம் கருதப்படுதுங்க. சதுர்யுகம் என்பது ஒரு யுகம் முடிந்து மறு யுகம் பிறக்கும் காலச்சக்கரத்தை குறிக்கக்கூடிய அளவுங்க. இந்த அளவின்படி திருவரங்கத்துக்கு பெருமாள் வந்து அறுபத்தி நாலு சதுர் யுகங்களுக்கு முன்னால் தோன்றினாருங்களாம். ஆனால் திருமயம் சத்தியகிரிநாதர் வந்து தொண்ணூற்றி ஆறு சதுர் யுகங்களுக்கு முன்னரே தோன்றியவர் ஆதலால் திருமெய்யம் திருத்தலம் வந்து ஆதிரங்கம் அப்படின்னும் நம்ம திருவரங்கத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தலம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இங்கே இந்த தலத்தில் பெருமாள் வந்து சத்திய விமானத்துக்கு கீழே நின்ற கோலத்தில் சத்தியமூர்த்தி அப்படிங்கிற திருநாமத்தோட தாங்கி ஒரு கரத்தில் சங்கும் மற்றொரு கரத்தில் பிரதயோக சக்கரத்துடனும் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறாருங்க. தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு என்றும் சத்தியமாக துணை நிற்பேன் அப்படிங்கிற இந்த தல இறைவன் வாக்குறுதி தந்ததுனால இவருக்கு சத்தியமூர்த்தி அப்படிங்கிற திருநாமம் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இந்த திருமயம் நகரனுடைய தென்புறத்தில் அமைந்திருக்கக்கூடிய சத்தியகிரி மலைச்சரிவில் அகலப்பட்டுள்ள இரண்டு குடவரைகளுக்குள் கீழ்ப்புறத்தில் உள்ள குடவரை திருமையர் என்னும் சத்தியமூர்த்தி பெருமாளுக்கான கருவறையாக திகழ்கிறதுங்க. இந்த பகுதியை ஆண்டு வந்த முத்தரையர் கோமரபை சேர்ந்த அரசி பெருந்தேவி இந்த குடவரையை வந்து விரிவாக கட்டி மண்டபம் வந்து கட்டியிருக்கிறாருங்க அப்படிங்கிற செய்தி இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் மூலமாக நமக்கு தெரிய வருதுங்க. முத்தரையர்களை தொடர்ந்து பாண்டியர்கள், போசாளர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்க அரசர்கள் ஆட்சி காலங்கள்லையும் இந்த குடவரை கோயிலினுடைய திருச்சுற்று, மண்டபங்கள், திருக்குளம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சிருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாளை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பள்ளிகொண்ட பெருமாள் மிகவும் அழகாக இருப்பாருங்க. எல்லா திவ்ய தேசங்கள்லையும் இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாளை விட இந்த பெருமாளினுடைய மூலஸ்தானத்தில் நிற வகை நிறைய வகையான சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த குடவரை கோயிலினுடைய மூலவரான திருமெய்யர் ஸ்ரீரங்கத்தை விட மிகப்பெரிய உருவம் தாங்கியவராக இருக்கிறாருங்க. இந்த திருமெய்யத்தின் பள்ளி கொண்ட பெருமாள் உருவம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய உருவமாக கருதப்படுதுங்க. திருமய்யம் குடவரையில் இருக்கக்கூடிய பின் சுவரை ஒட்டி, அதாவது அப்படியே அந்த இது இருக்கு இல்லைங்களா, மலை இருக்கு இல்லைங்களா, அப்படியே அந்த மலை மலையிலேயே வந்து அந்த சிலையை வந்து வடிச்சிருப்பாங்கங்க. இருபத்து அடி நீளம் கொண்ட பள்ளி கொண்ட பெருமாள் சிற்பம் வந்து செதுக்கப்பட்டிருக்குதுங்க. தலையை சற்றே உயர்த்திய நிலையில் மேற்கில் தலை வைத்து கிழக்கில் கால் நீட்டியவாறு ஆதிசேஷன் அப்படிங்கிற அவரோட பாமனையில் அறுதியில் கொள்ளும் போக சயன நிலையில காட்சி தராருங்க. ஐந்து தலை சேஷநாகம் பெருமாளின் தலைக்கு மேலே படமெடுத்து குடை அமைத்து இருக்குங்க. பெருமாளின் நீட்டிய வலது கை பின்புறம் பாம்பனையை அப்படியே அணைச்சி கொடுப்போம் இல்லைங்களா, அப்படி தட்டி கொடுப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்கிறாருங்க. இடது முழங்கை மடங்கிய நிலையில விரல்கள் இடது மார்பை சுட்டியவாறும் காட்டப்பட்டிருக்குங்க. பெருமாளுடைய காலடியில பூமி தேவி அமர்ந்து அஞ்சலி முத்திரையை வந்து காமிக்கிறாங்கங்க. பெருமாளின் நாபி கமலத்திலிருந்து எழும் தாமரை தண்டின் உச்சியில மலர்ந்த தாமரை மலர்ல அமர்ந்த நிலையில நான்முகன் நான்கு கரங்களோட காட்சி தராருங்க. நான்முகனின் இருபுறமும் தட்சனும் அக்னியும் காட்டப்பட்டிருக்காங்கங்க. நான்முகனின் இருபுறமும் பெருமாளின் ஆயுத புருஷர்களாகிய பஞ்சா பாஞ்சசன்யன், சுதர்சனன், சாரங்கன், நந்தகன் மற்றும் கௌமோதகி ஆகியோர்கள் வந்து காட்டப்பட்டிருக்கிறாங்கங்க. சேஷநாகம் அமைந்துள்ள குடையின் பின்னால வணங்கிய நிலையில கருடன் கமலாசனத்துல வந்து இருக்கிறாருங்க. இந்த பகுதியிலேயே மார்க்கண்டேயரும் விஸ்வசேனரும் காட்டப்பட்டிருக்கிறாங்கங்க. சற்றே அருகில காட்டப்பட்டிருக்கக்கூடிய சிற்பம் பிருகு முனிவருடைய சிற்பமாகவும் இருக்குங்க. பெருமாள் கால் நீட்டியுள்ள பகுதிக்கு மேலே சூரியனுடைய தலையும் சந்திரனுடைய தலையும் சற்று அடுத்து ரோஹிணி என கருதப்படும் பெண்ணின் சிற்பமும் காணப்படுதுங்க. இதனை அடுத்து நான்கு இசை கலைஞர்கள் வந்து காட்டப்படுறாங்க. மூலவரான பெருமாளுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தைலக்காப்பு இடப்படுதுங்க. மது கைடபர் என்னும் இரு அசுரர்களிடமிருந்து பூமி தேவியையும் தேவர்கள் கின்னரர்களையும் காப்பாற்ற இங்கே பெருமாள் அருள் புரிஞ்சாரு அப்படின்னு இந்த கோயிலினுடைய தல வரலாறு சொல்கிறாங்க. இந்த தலத்தில் தாயார் வந்து உஜ்ஜீவன தாயார், அதாவது ஸ்ரீ உய்யவந்த நாச்சியார் என்னும் திருநாமம் தாங்கி எழுந்தருளியிருக்கிறாருங்க. இந்த தாயாரை வழிபட்டால் குழந்தை பேறு நிச்சயம், பல வாழ்க்கை நலன்களும் விளையும். பேய் பிசாசு பிடித்தவர்கள், நரம்பு தளர்ச்சி நோயில் துன்புறுபவர்கள் வந்து இந்த தலமா பெருமாளை வந்து வணங்கி நன்மை பெறுவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கையினுடைய அடிப்படையில் இங்கே கருதப்படுதுங்க. மேலும் மனநிலை பாதிப்புகளுக்கு உட உடனடியாக பலனளிக்கக்கூடிய பரிகாரத்தலம் இந்த தாயாரோட சன்னதியாக இருக்குதுங்க. இவரும் படிதாண்டா பத்தினி அப்படின்றதுனால இவருக்கு வீதி உலா வந்து இவங்க வர்றதில்லை.
அதை இவரை தரிசிக்க வந்து நம்ம பெரு கோயிலுக்குள்ளே போய் தான் மூலஸ்தானத்தில் தான் இந்த அம்மாவை வந்து நம்ம தரிசிக்க முடியுங்க. பழங்காலத்தில் தினமும் இரவில் தாயாருக்கு புட்டும் பாலும் நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செஞ்சு வர்றது வழக்கமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் அந்த மாதிரியான பழக்கத்தை நிறுத்திட்டாங்களாம். பெருமாள் வந்து அரவணையில் படுத்து யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்த சமயத்தில் இந்த அதாவது இந்த கோயிலுடைய தல வரலாறு இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம், பார்த்துக்கலாம். அதாவது பெருமாள் வந்து யோக நிலையில் படுத்திருக்கிறாருங்க. மது மற்றும் கைடபர் அப்படிங்கிற இரண்டு அரக்கர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெருமாள் படுத்திருக்கிறார்ல, தூங்கிட்டு தானே இருக்கிறாரு, அதனால் போய் இந்த ஸ்ரீதேவியும் பூமி தேவியையும் வந்து அபகரிக்க அபகரிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் வராங்க. இதற்கு அஞ்சிய தேவியர் இருவரும் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாமா. பெருமாளுடைய திருவடி கருகில், அதாவது நல்லா இந்த பெருமாளை பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுடைய காலடிக்கு கீழே காலை நீட்டியிருப்பார் இல்லைங்களா, காலுக்கு கீழே வந்து பூமி தேவி வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். மார்பில் போய் மேலே பக்கமாக இருக்கிறாங்க இல்லையா, முன்னாடி இருந்ததுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்களா, பெருமாளோட மார்புக்கு பக்கத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களா, அவங்கள்ட்ட தஞ்சம் அடைஞ்சிட்டாங்களாம். பெருமாள் வந்து நித்திரை வந்து கலைஞ்சு விடுமே அப்படிங்கிற கவலையில் அவரை எழுப்பாமல் ஆதிசேஷன் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெருமாள் தூங்கிட்டு இருக்கிறாரு, நம்ம வந்து இந்த ஸ்ரீதேவி தாயாரையும் பூமி தேவி தாயாரையும் காப்பாற்றணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஐந்து தலை நாகம் வந்து தன்னுடைய வாய் மூலமாக அவருடைய விஷத்தீயை வந்து கக்குறார். அப்படியே அந்த ஜுவாலை வந்து அப்படியே அழகாக அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. மிக அழகாக அற்புதமாக அந்த வந்து சிற்பத்தை வந்து செதுப்பியிருப்பாங்கங்க. அவரோட ஆதிசேஷன் வாயிலிருந்து அப்படியே அந்த தீ ஜுவாலைகள் வந்து அப்படியே இந்த மூணு மூணு லைனாக வர மாதிரி ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அதில் அந்த தீ ஜுவாலைக்கு வந்து பயந்து நடுங்கிய அந்த அசுரர்கள் ஓடி ஒளிஞ்சினர். அப்படியே அவங்க ஓடிட்டு அந்த ஜுவாலை வந்ததுனால அதுலேருந்து ஓடி போகிற மாதிரி அந்த மது கைடவர்களுடைய சிற்பம் வந்து மிக அழகாக அங்கே வந்து செதுக்கப்பட்டிருக்குங்க. கண் விழித்த பெருமாளிடம் தன் செய்கையை பெருமாளுக்கு நம்ம செஞ்சிட்டோம், இப்படி பெருமாள் தூங்கிட்டு இருக்கிறப்ப நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், அவங்கள அந்த ஜுவாலையால் அனுப்பிச்சி விட்டுட்டோமே அப்படின்னு பெருமாள் ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படின்னு நினச்சி அவர் என்ன பண்ணாராம், அப்படியே அஞ்சியவாறு இந்த மாதிரி அவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே பெருமாள் சொன்னாராம், பரவாயில்ல நீ செஞ்சது நல்லதான் அப்படின்னு சொல்லி அவருக்கு தட்டி கொடுக்குற மாதிரியான பொசிஷனில் அவரோட கை வந்து இருக்குங்க. அதாவது இந்த இடத்துல என்ன அப்படின்னா, பெருமாள் வந்து இருந்தால் தூங்கிட்டே இருந்தால் கூட ஆதிசேஷனால் இவங்க இவங்களுக்கு இவங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஆதிசேஷனுக்கு ஒரு ஏற்றத்தை தர்ற மாதிரியான கதை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தினுடைய முக்கியமான வரலாறுல வந்து இன்னும் என்ன பெருமை இருக்குது அப்படின்னா, பிரம்மாண்டபுரத்தில் பிரம்மாண்ட புராணத்தில் இந்த கதை வந்து மிக அழகாக விவரிக்கப்பட்டிருக்குதுங்க. சிவபெருமானே நாரதருக்கு இந்த தல பெருமைகளை கூறியதாகவும், சத்திய தேவதையும் தர்ம தேவதையும் கலியுகத்தில் இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு கவலை இல்லாத மனத்தையும் நீண்ட ஆயுளையும் அளிப்பதாக புராண வரலாறு சொல்லுதுங்க. சத்தியகிரி என்னும் இந்த மலை சால கிராம மலைக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லி பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த திருத்தலத்தில் வந்து சத்திய புஷ்கரணி இருக்குங்க. இது அனைத்து பாவங்களையும் போகக்கூடிய சக்தி வாய்ந்த திருக்குளமாக கருதப்படுது. இந்த சத்திய புஷ்கரணி திருமாலின் அஷ்டாட்சரம் போல எண் கோணமாய் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. திருமய்யம் பெருமாள் கோயில் வளாகத்தில் முப்பது கல்வெட்டுக்கள் வந்து கண்டறியப்பட்டு அதை பத்திரமா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இவற்றில் பதினாலு கல்வெட்டுக்கள் வந்து புதுக்கோட்டை மாநில கல்வெட்டுக்கள் தொகுதியில் பதிப்பிச்சு வச்சுருக்காங்க. தென்னிந்திய கல்வெட்டுக்களில் இருபத்தி ரெண்டாம் தொகுதி பிரிவு இரண்டில் ஒரு கல்வெட்டும் நா வள்ளி என்பவரால் நான்கு கல்வெட்டுக்களும் வந்து ப பதிப்பிச்சு வச்சுருக்காங்கங்க. இந்த க கல்வெட்டுகள் எல்லாமே ஒவ்வொரு நூற்றாண்டுகள்லையும், அதாவது ஆறு ஏழாம் நூற்றாண்டு, எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து இப்போ பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க, இதில் சுற்றின என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்தது அப்படிங்கிறதற்கான ஆதாரமாக இந்த கோவிலில் இந்த கல்வெட்டுக்கள் இருக்குதுங்க. இதனுடைய இருக்கக்கூடிய குடவரையினுடைய காலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பிற்கால கல்வெட்டு ஒன்று வந்து குடவரையின் அதாவது சீரமைத்தலை வந்து குறிப்பிடுதுங்க. எப்படி இந்த குடவரை கோயிலை வந்து சீரமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அது சொல்லுது. இந்த கல்வெட்டு வந்து திருமயம் கோவிலோட தொடர்பு படுத்தி சொல்லப்படுதுங்க. இந்த கல்வெட்டில் விடேல் விடுகு என்றும் விழுப்பேர் அதி அரையசன் என்றும் அறியப்பட்ட முத்தரைய அரசன் வந்து சாத்தன் மாறனின் ஆட்சி காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்றதுங்க. முத்தரையர்கள் பல்லவர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட சிற்றரசர்களாக விளங்கினர். விடேல் விடுகு என்பது இவர்கள் சூட்டி கொண்ட பட்ட பெயராகும். சாத்தன் மாறனின் தாயான பெரும்பிடுகு பெருந்தேவி இந்த குடவரையின் முகப்ப இருக்கக்கூடிய ஒட்டிய தூண்களெல்லாம் அமைச்சு சீரமைச்சதா இந்த செய்தி வந்து இந்த கல்வெட்டுகளில் பதிவாயிருக்குங்க. புதுக்கோட்டை மாநில கல்வெட்டுக்கள் தொகுதியில் பதிமூணாம் எண்ணுடன் பதிவாகியுள்ள இந்த கல்வெட்டே திருமய்யம் கோவில் கல்வெட்டுக்களில் காலத்தால் முந்தையதாக கருதப்படுதுங்க. ஆகவே இந்த குடவரை கோயிலின் தொன்மை இந்த கல்வெட்டின் காலத்திற்கு முந்தையதாக கருதப்படுதுங்க. இந்த கோயிலினுடைய பாசுரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பதினொன்றாம் பத்து திருமொழி ஏழு. திருமங்கையாழ்வார் திருமய்யம் பெருமாளை எட்டு இடங்களில் குறிப்பிடுறாருங்க. மெய்ய மலையான், திருமேய மலையாளன், திருமெய்ய மலையாளர், மெய்ய மலையாளர், மெய்யம் அமர்ந்த பெருமாள், மெய்ய மணாளர், மெய்யத்து இன்னமுத வெள்ளம் என்றெல்லாம் அவர் வந்து போற்றி புகழ்றாருங்க. அவர் பாடின பாடல்களில் நம்ம பார்க்க போகிறது பெரிய திருமொழியில் இருக்கக்கூடிய பதினொன்றாம் பத்து திருமொழி ஏழு பாசுரம் இரண்டாயிரத்தி பதினாறுங்க. மையார் கடலும் மணி வரையும் மாமுகிலும் கொய்யார் குவளையும் காயாவும் போன்று இருண்ட மெய்யானை மெய்ய மலையானை சங்கு ஏந்தும் கையானை கைதொழா கை அல்ல கண்டாமே. பாசுரத்தின் பொருள்: மைபோல் கருத்துள்ள கடலும் நீலமணி மலையும் கருமுகிலும் கருங்குவளையும் காயா மலரும் போல் திருமேனியவனை திருமெய்ய மலையானை சங்கை ஏந்தும் திருக்கையானை தொழாத கைகள் கைகளே அல்ல, இதை நான் நன்கு அறிந்தேன் என்கிறார் திருமங்கையாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.